ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். மைவியத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. நானுமே அதை எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. எல்லாம் சொல்கிறோம் ஃபுல்லாக பெயில் கிடைக்கல, அடுத்த வாய்தா ஹியரிங் பதினெட்டாந்தேதி அடுத்த நடக்கிறதா என்னன்னு தெரியும் அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. அது கூடால நிறைய நியூஸ் நிறைய விதமாக பரவிக்கிட்டு இருக்குது. இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல. என்ன யார் சொல்கிறத எதை புரிஞ்சுக்கிறதுனே தெரியலை. கண்டிப்பாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும் சீக்கிரம். ஏன்னா நாட்கள் போக போக நம்மளுக்கு மேற்கொண்டு டென்ஷனும் ப்ரெஷரு மேற்கொண்டு கஷ்டம்தான் கூடுதே தவிர குறைஞ்ச பாடில்லை. இதுக்கான நியூஸ் எப்படா கிடைக்கும், எப்படா நல்ல நியூஸ் கிடைக்கும், எப்படா நம்ம திரும்ப நம்ம காசை பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வருது. அதாவது ஒன்று இது வந்து கம்பெனி நல்ல முறையில் ரன் ஆகி போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன மாதிரி தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. எப்படினாலுமேவும் இதிலேருந்து மீண்டு வந்து நம்ம அமௌண்ட்டு கிடச்சா போதுன்ற அப்படின்னு நிலைமைக்கு சூழ்நிலைக்கு தள்ளிடுவாங்க போல் விட்டால். ஏன்னா அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறப்ப ஒவ்வொரு நியூஸும். பத்தாக்குறைக்கு பார்த்தீங்கன்னா இது எம்டி சார் ஜாமீன்லேருந்து கூட வெளியே வர முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்க போகுதா என்னன்னு தெரியலை. ஏன்னா ரெண்டு வாய்தா அட்டன் பண்ணி ரெண்டு வாய்தாலுமே ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. நீ பதினெட்டாந்தேதியில் என்ன சொல்லுவாங்கன்றது தெரில. அதுதான் ஃபைனலான்றதும் தெரியலை. பார்ப்போம் எப்படி போகுதுன்றதை. இப்படி வந்து எனக்கு மட்டும்தானா எல்லாத்துக்கும் நடக்குதுன்னு தெரியல. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இல்லை அதுவாக விதி சதி பண்ணுதான்னு தெரியல. உண்மையிலேயும் வாழ்க்கையில் ஒரு ஒரு சில போராட்டங்கள் வந்தால வாழ்க்கையே போராட்டமாக போய்கிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு என்ன சொல்கிறது, இதுவே பொழப்பாயிருச்சுன்ற மாதிரி தோணுது. இதை பழகி போன மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் கஷ்டத்தை வெளியே சொல்லாமல் கூட எப்படியோ ஒரு விதத்தில் ஃபேஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. கண்டிப்பாக அவங்கெல்லாம் பாராட்டியே ஆகணும். எனக்கு வந்து இன்னியும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதை பற்றி எதுவுமே இப்போ வாயை திறக்கல. அதாவது சொன்னாங்க இந்த மாதிரி இதுன்னு சொல்லலை. கண்டிப்பாக என்றைக்கா இருந்தாலும் இது ஒரு பிரச்சனையாக வரும். இதுக்கு நான் அதாவது மைவித்தில் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இது வந்து பிரச்சனையில தான் போய்கிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த பிரச்சனை சீக்கிரம் முடிவுக்கு வரணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுவோம். Anyway, thanks to all brothers and sisters.